ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்ன நண்பர்களுக்கான பதிவு. இந்த பதிவு குரு பகவான் அடையக்கூடிய நட்சத்திர மாறுதலை 3 மாதங்களுக்கு நம்ம எப்படி அனுபவிக்கிறோங்கிறத விளக்கிற பதிவு. இப்போ 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய மேஷராசியில் இருக்கக்கூடிய குரு அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்காரு. பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு பரணி நட்சத்திரத்துக்கு மாறுகிறார். அப்போ பரணி 4 பாதங்களை மற்றும் கிருத்திகை ஒரு பாதத்தை கடந்து மே 1ஆம் தேதி ரிஷபராசிக்கு மாறுறார். இப்போ நம்ம ஜென்ரலாக 5ஆம் இடத்துல இருக்குன்னு குரு அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய என்ன நட்சத்திர பலன்களை அவர் தருகிறார் அப்படிங்கிறது தான் நம்ம இன்னும் டெப்த்தாக பார்க்கறது. அப்போ இது வரைக்கும் கேது நட்சத்திரத்தில் போனவர் இப்போ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். குரு நமக்கு நல்ல தன்னம்பிக்கை கொடுப்பாரு, தைரியத்தை கொடுப்பாரு, நல்ல அறிவை கொடுப்பாரு, நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில்லை கொடுப்பாரு, பொதுஜன தொடர்பு வளர்ச்சி பண்ணுவார், குடும்ப உறவுகள், பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, சமூகம் சார்ந்த நல்ல தொடர்புகள் இவற்றையெல்லாம் ஏற்படுத்துவார். அது மட்டுமல்ல, நண்பர்கள், மூத்த சகோதரம் சகோதரி வகை, நம்மளுடைய எதிர்பார்ப்பு, மன திருப்தி, உடல் ஆரோக்கியம் இத்தனையும் டெவலப் பண்ணுறக்கூடிய கிரகமாக குரு இருக்கார். அப்படிப்பட்ட குரு பகவான் சுக்கிரனை போல செயல்பட ஆரம்பிக்கிறார் பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து. அப்போ சுக்கிரனுடைய அமைப்பு அப்படிங்கிறது கிரியேட்டிவிட்டி மைண்டு, புதிய செயல் திட்டங்கள், இதை பண்ணினா நல்லா இருக்கும், இந்த இதிலிருந்து இந்த டாபிக்கு மாறி நம்ம செயல்படுவோம் அப்படின்ற புதிய அணுகுமுறைகளையும் மாறுதல்களையும், புதிய ஃபீல்டுக்கு போகிறதையும், புதிய நபர்களை சந்திக்கிறதையும், புதிய நபர்களோடு பழகுறதையும், சில பேருக்கு இடமாற்றங்களுக்கான சிந்தனைகளையும் கொடுக்கும். அப்போ அந்த இடமாற்றங்களுக்கான சிந்தனைகள் நமக்கு பாசிட்டிவாக நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் 4 பாதங்கள் இருக்குது பரணியில். இப்போ பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 27ஆம் தேதி வரைக்கும் பரணி 1ஆம் பாதத்தில் போகிற டைமு உறவுகளுக்கு நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். கணவன் மனைவி அல்லது இப்போ புதுசாக திருமண காரியங்களுக்கு வரன் பார்க்கறது, குழந்தை பிறப்பு, கலைகள், இது மீடியா, கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம், இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் ஒரு மெரிட்டாக வேலை செய்யும். இந்த பிப்ரவரி 27ஆம் தேதியிலிருந்து மார்ச் 16 வரைக்கும் பரணி 2ஆம் பாதத்தில் போகிறார். இந்த காலகட்டத்தில் பொருளுக்கு நல்லா இருக்கும்.
அதாவது நம்ம போட்டதில் ஒரு பண வரவு வர்றது அல்லது டிமாண்டு கிரியேட் ஆகுது. நம்ம செஞ்ச வேலை அங்கீகாரம் பெற்று அதிலிருந்து பலாபலன் கிடைக்க ஆரம்பிக்கும். சில பேருக்கு ப்ராடக்ட் டிமாண்ட் அதிகரிக்கும், அதனால் சேல்ஸ் அதிகரிக்கும், உற்பத்தி அதிகரிக்கும். இதன் மூலமாக தொழில் பலம் வளர்ச்சி மிகுந்து காணப்படும். ஜென்ரலாகவே 5ஆம் இடத்துல குருங்கிறது மூளை உழைப்புக்கு மிகப்பெரிய பலம் உற்பத்தியை விட. பட் மூளை உழைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய வகைகள் இருக்கு. ப்ராஜெக்டாக செய்கிறவங்க இருக்காங்க, கலை சார்ந்து இயங்குறவங்க இருக்காங்க, அதே போல் கமிஷன் வகையில் இயங்குறவங்க இருக்காங்க, கன்சல்டிங் வகையில் இயங்குறவங்க இருக்காங்க. இதெல்லாம் மூளை உழைப்பு தான். ஸோ அந்த இதுக்கு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். பட் இந்த காலகட்டத்தில் உற்பத்தியில் சில பேருக்கு தொய்வு ஏற்பட்டிருந்தாலும் அதை சரி செஞ்சு கொடுத்துரும். இந்த பிப்ரவரி 27லேருந்து மார்ச் 16 வரைக்கும், இந்த மார்ச் 16லேருந்து ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் 3ஆம் பாதத்துக்கு போகுது. அப்போ மறுபடியும் உறவுகள் சார்ந்த நன்மைகளை, அப்போ புதிய ஒரு திருமண காரியங்கள், புதிய சுப நிகழ்ச்சிகள், இது மாதிரியான விஷயங்களுக்கு நல்லா இருக்கும். புதிய நபர்கள் சந்திப்பு, மூத்த சகோதர சகோதரி வகை நன்மையான பலன்களை எல்லாம் தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக. ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 16ஆம் தேதி வரைக்கும் பரணி 4ஆம் பாதத்தில் போகிறதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாமல் அதிகப்படியான செலவுகள் ஆகலாம். சில இடத்துல நம்மளுடைய எதிர்பார்ப்பு, அன்பு பரிமாற்றங்களில் தோல்வி, அதிருப்தி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் ஏற்படலாம். ஸோ அந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் இந்த 16 நாள்களை மட்டும் எச்சரிக்கையாக பார்த்து, ஏப்ரல் 16ஆம் தேதியிலிருந்து மே 1ஆம் தேதி வரைக்கும் நட்சத்திரமே மாறிடுறார். பரணியிலிருந்து கார்த்திகைக்கு மாறிடுறார். அது நமக்கு சுயபலத்தை அதிகரிக்கும், சுய அங்கீகாரத்தை பலப்படுத்தும், உறவுகளுக்கும் பொருளாதாரத்துக்கும் தொழிலுக்கும் வளர்ச்சியை கொடுக்கும். ஈடுபாடு அப்படிங்கிறது நமக்கு வில் பவருங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த அளவுக்கு இந்த நட்சத்திர ரீதியாக குருவானவர் மாறுதல்களை தருகிறார். இப்போ நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல ஒரு கொடுப்பினைன்னு ஒன்று இருக்கும். அது நம்ம பிறந்த நேரத்துக்கு இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தின்படி நம்ம 12 பாவ உபநட்சத்திரங்களை கண்டுபிடிச்சு வச்சுக்கணும். அந்த நட்சத்திர அதிகாரிகளில் குருவா வந்தாலோ சுக்கரனோ வந்தாலோ, அதாவது 2ஆம் பாவம், 6ஆம் பாவம், 10ஆம் பாவம் போன்ற தொழில் ஸ்தானங்களுக்கு வந்திருந்தால் அவர்கள் மிகப்பெரிய பொருளாதார அபிவிருத்தியை பண்ணிவிடுறாங்க. இந்த மாதிரி கோச்சாரங்களும் அங்கே சம்மந்தப்படுது. திசாபுத்திலையும் அந்த வேலைகளை அவங்க செய்வாங்க.
அப்போ அந்த கான்செப்டு நம்ம தெரியல அப்படின்னா, நம்ம கணிக்கலை அப்படின்னா, இது சாதகமாக பாதகமானு அக்யூரஸியாக சொல்ல முடியாமல் தடுமாறும். ஆனால் தோராயமாக மேலோட்டமாக பார்க்கும்போது நட்சத்திர ரீதியாக இந்த தொடர்புகளை நம்ம எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா தனுசு லக்னம் அப்படிங்கிற 30 டிகிரியை காமனாக வச்சு நம்ம சொல்கிறோம். இப்போ அதே 30 டிகிரிக்குள்ளே நீங்கள் அந்த ஏதோ ஒரு பர்டிகுலர் டிகிரியில் பிறப்பீங்க. 10வது டிகிரி, 5வது டிகிரி, இப்படி எந்த டிகிரியில் பிறக்கிறீங்களோ அந்த டிகிரிக்குன்னு ஒரு கிரகம் இருக்கும். அதுபோல் 12 பாவங்களுக்கும் தனித்தனியாக கணக்கிட்டு கிரகங்களை நாம் செலக்ட் பண்ணுறோம். அப்படிப்பட்ட அதிகாரிகளை வைத்துத்தான் கொடுப்பினை தீர்மானிக்கப்படுகிறது. அப்போதான் நம்ம இன்னும் நமக்கு துல்லியமாக நமக்கென்று நமது ஜனன ஜாதகத்துக்கென்று கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கும். அப்போ ஒரு பாவத்தை எப்படி கிரகம் இயக்குகிறதுன்னு தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவு. அப்போ அந்த பாவத்தின் செயல்பாடுகள் என்ன என்பதும் நம்மளுக்கு புரியும். இப்போ 5ஆம் பாவம்னா சந்தோஷம், மகிழ்ச்சி, உறவுகள், குழந்தை, அதனால் உறவு பற்றுகள், உயிர் பற்றான ஒரு விஷயங்கள், இதுக்கெல்லாம் சாதகமான பாவம்ங்கிறத புரியும். அது மாதிரி அந்த பாவ தொடர்புகளை நட்சத்திர ரீதியாக பார்க்கறதுக்கு தான் இந்த பதிவு உதவும். உபநட்சத்திர ரீதியாக எடுத்தால் நம்ம கேள்விகளுக்கு விடைகளை கரெக்டாக கொடுத்துரும். இந்த ஒரு சாதகமா பாதகமா, இந்த ஃபீல்டு நமக்கு கரெக்டா, அல்லது இந்த உறவு நமக்கு வாழ்க்கை தரம் வந்து நமக்கு எந்த விதத்தில் அமையும், இதையெல்லாம் அந்த கொடுப்பினை நமக்கு தீர்மானம் பண்ணி பதில் சொல்லி அப்படி பயன்படுத்தும் போது நமக்கு அதில் முழுமையான பலன்கள் கிடைக்கும். ஜென்ரலாகவே தனுசை பொறுத்த வரைக்கும் நல்ல நோக்கம் கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள், அதே நேரத்தில் தர்ம சிந்தனை உள்ளவர்கள், அந்த நோக்கத்தில் உறுதியாக நிற்பவர்கள். இப்போ அந்த அமைப்புக்கு அங்கே சுக்கிரன் வந்து தனுசு ராசியிலேயே சுக்கிரனுடைய நட்சத்திரம் இருக்கிறதுனால, அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் அந்த தனுசு ராசிக்கு அதிபதியான குருவே போறதுனால கிரியேட்டிவிட்டி மைண்டும் ஈடுபாடும் உறவுகளும் கலைகளும் அது சார்ந்த மகிழ்ச்சிகளும் நமக்கு குதூகலத்தை கொடுக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.